அன்புடன் ஃபெமினாஸ் வணக்கம். இன்னைக்கு நாம் ஜாக்கெட் கை மேல் நீளம் குறைவாகவும் பாருங்கள், இங்கே குறைஞ்சும் இங்கே நீளமாக இருக்குது. அதே மாதிரி கீழ் நீளம் அதிகமாகவும் வந்தால் ஃபிட்டிங்கும் ஃபினிஷிங்கும் சரியாக அமையாது. இதற்கு எப்படி ரெக்டிஃபை பண்ணணும்னு பார்க்கலாம். என்னதான் நீங்கள் பார்த்து பார்த்து சரியாக கை கட்டிங் பண்ணினாலும் கீழ் நீளம் அதிகமாகவும் மேல் நீளம் குறைவாகவும் வரும். அதாவது நூற்றுல ஒருத்தருக்கு இப்படி வருவது சகஜம்தான். ஏன்னா அது கட் பண்ணுறவங்க மிஸ்டேக் கிடையாது, அது அவர்களுடைய உடம்பு வாகுதான் காரணம். இந்த மிஸ்டேக்கை சரி பண்ண ஒரு சின்ன மேஜிக் இருக்குது. அது என்னன்னு பார்ப்போம். நாம் கை வந்து எப்போதும் போல் எங்களுடைய ப்ரொசீஜர் பிரகாரம் கட் பண்ணுறோம். அப்போதான் இந்த மிஸ்டேக் வருது. எல்லாத்துக்கும் வராது, நூற்றில் ஒருத்தருக்கு தான் வரும். அப்படி வந்துச்சுன்னா நம்ம இங்கே எவ்வளோ தள்ளி வைக்கிறோமோ அதோட அரை இன்ச்சு கூட வச்சுக்கணும். வச்சுட்டு பழையபடி அதே ப்ரொசீஜரில் கட் பண்ணிக்கணும். இப்போது நம்ம கரெக்டான அளவில் தான் இங்கே மூணு வச்சுருக்கோம். அப்படி எல்லாத்துக்கும் சரியாக வந்து ஒருத்தர் ரெண்டு பேருக்கு அப்படி ஆகலைன்னா இங்கே மூணு வச்சிங்கன்னா இங்கே மூன்றை வச்சு, அதாவது மூணுலேருந்து அரை இன்ச் தள்ளி வச்சு பழையபடி நம்ம ப்ரொசீஜர்லையே கட் பண்ணிக்கணும். இப்போது இங்கே எக்ஸ்ட்ராவாக இருந்த துணி இங்கே வந்து கை அரை இன்ச்சுக்கு தள்ளி வெட்டிக்கிட்டோம்னா இது கரெக்டாக வந்து அமையும். இப்போது உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். இங்கே மூணு வச்சது மூணு ப்ளஸ் அரை இன்ச்சு கூட வச்சு பழையபடி அதே ப்ரொசீஜரில் கட் பண்ணிக்கணும். புரியுதுங்களா? அதே மாதிரி இங்கே மூணு வச்சிங்கன்னா அரை இன்ச் கூட்டி மூன்றையில் வெட்டிக்கணும். அதே மாதிரி இங்கே மூன்றை வச்சிங்கன்னா அரை இன்ச் கூட்டி நாலுன்னு வெட்டிக்கணும். அதே மாதிரி இங்கே நாலு இருந்துச்சுன்னா நாலு ப்ளஸ் அரையாக வெட்டிக்கணும். நாம் வெட்டினதுக்கு சரியாக வரலனாக்க அரை அரை இன்ச்சு தள்ளி நாம் கட் பண்ணிக்கணும். நாம் ஜாக்கெட் கையை சாதாரண ப்ரொசீஜரில் மேல் நீளம் குறைவாகவும் கீழ் நீளம் அதிகமாகவும் வந்தால்தான் இந்த ட்ரிக் பண்ணணும். இந்த மிஸ்டேக் வராத பட்சத்தில் சாதாரணமாக எப்பொழுதும் போல் நாம் கையை கட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மேஜிக் புரியுதா? பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரை நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தால் இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல்லைக்கானையும் அழுத்தி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.